Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு சென்னையை ஒட்டி உள்ள வேப்பம்பட்டு அப்படின்ற ஊரில் நிகழ்ந்த ஒன்றாகும். வேப்பம்பட்டு பகுதியை சேர்ந்தவர் மணி. இவர் ஆவடியில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் இன்ஜினியராக பணிபுரிகிறார். இவருக்கு மனைவியும் ஸ்கூல் படிக்கிற ஒரு மகனும் இருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடியே வேப்பம்பட்டு பகுதியில் ஒரு மனை வாங்கி போட்டார் மணி. அங்கே சொந்தமாக வீடு கட்டி குடியேறின மணிக்கு பக்கத்து வீட்டுக்காரரு வீடு ஜனார்த்தனம், சுருக்கமாக ஜனான்னு தான் கூப்பிடுவாங்க. அவருடைய முழு பேர் யாருக்குமே பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. அவருக்கு சொந்தமாக அவர் சொந்தமாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். பக்கத்து பக்கத்து வீடு அப்படின்றதுனால ரெண்டு குடும்பத்தாரும் நல்லா பேசி பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்தாங்க. பொதுவாக மணியும் ஜனாவும் வெவ்வேறு வேலைகளில் ஈடுபட்டு இருந்தாலும் அவங்க மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது 2 தடவைகளோ ஒரு மது ஷாப்பில் போய் தண்ணி அடிச்சுட்டு நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க செய்கிற வேலையை பற்றி பெருமையாக பேசுவாங்க. பெருமையாக ஆரம்பிக்கும் பேச்சு பிறகு நான் யார் தெரியுமா, என்னுடைய பேக்ரவுண்டு தெரியுமா அப்படின்னு வீம்பாக பேசுவாங்க, வீராப்பாக பேசுவாங்க. பிறகு அது சண்டையாக முடியும். அந்த சண்டை வாய் வார்த்தைகள் ஆரம்பித்து கைகலப்பு வரையிலும் கூட போகும். ஆனால் அடுத்த நாள் 2 பேருக்கும் போதை இறங்கின பிறகு எதுவுமே நடக்காதது மாதிரி சகஜமாக பேசி பழகுவாங்க. ஒரு தடவை 2 பேரும் வழக்கம் போல் சண்டை குடிச்சிட்டு சண்டை போட்டு கிளம்பியிருக்காங்க. போதையில் வீட்டுக்கு திரும்பின ஜனாவுடைய கழுத்தில் இருந்த 2 பவுன் செயினை காணலை. ஜனாவுடைய மனைவி கழுத்தை பார்த்துட்டு கேட்டபோது தான் அவருக்கு கவனிச்சார். கவலைப்பட வேணாம், நான் மணிக்கிட்ட செயினை கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஜனா சொல்லிட்டு தூங்கிட்டார். இதை கேட்டதும் ஜனாவுடைய மனைவி கொஞ்சம் அமைதியாகிட்டாங்க. எங்கே போயிட போகுது, பக்கத்து வீட்டுக்காரர் தானே வச்சுருக்காரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. காலையில் எழுந்த உடனே போய் மணிக்கிட்ட என் கணவருடைய கழுத்து செயினை கொடுக்கும்படி கேட்குறாங்க. ஜனா என்கிட்ட செயினை கொடுக்கலையேம்மா, அப்படின்னார் மணி. அதுக்குள்ளே ஜனாவும் அங்கே வந்தார். நான் மணிக்கிட்ட தான் செயினை கொடுத்தேன் அப்படின்னாரு. ஆனால் அது உண்மையிலே மணிக்கிட்ட ஜனா கொடுக்கல. ஆனால் ஜனாவோ நான் கொடுத்தேன் அப்படின்னு எல்லா சாமி மேலேயும் சத்தியம் பண்ணார். மனைவி குழந்தை மேலேயும் சத்தியம் பண்ணுறாரு. மணியும் தன்னுடைய குலதெய்வத்தின் மீது சத்தியம் பண்ணி அவர் கழுத்து செயின் என்கிட்ட கொடுக்கவே இல்லை அப்படின்னாரு. ரெண்டு பேரும் மது போதை இல்லாமையே சண்டை போட்டுக்கிறாங்க. இதை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்ற ஜனா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தேவையில்லாத விசாரணை நடக்கும், அசிங்கமாயிடும், வேண்டாங்க பார்த்துக்கலாம் இருங்க அப்படின்னு மனைவி தடுக்கிறாங்க. அதனால் அவர் போகலை. இதுக்குள்ளே மணியினுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனாவையும் அவர் மனைவியும் பார்த்து சந்திக்கிறாங்க. சந்தித்து போலீஸ் புகாரெல்லாம் கொடுக்காதீங்க, ரெண்டு குடும்பத்துக்குமே அசிங்கமாயிடும், வேண்டாம், போலீஸ் எதுக்கு வந்தாங்கன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்க, வேறு மாதிரி கதை கட்டி விடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. உங்களுக்கு அந்த 2 சவரன் நகைக்கான காசு நான் கொடுக்குறேங்க அப்படின்றாங்க. ஒரு வாரம் டைம் கொடுங்க கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்க அதே மாதிரி பணத்தை பெரட்டி கொடுத்துட்றாங்க. செயின் மணிக்கிட்ட இருக்குது பாரு, அதனால தானே பணம் கொடுக்குறாங்க, அவனுக்கு பிடிச்சி போயிருக்கும், எடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு ஜனா மனைவி கிட்ட பெருமையாக பேசினார். என் மேலே போய் குற்றச்சாட்டு சுமத்தி ஏமாற்றி நம்மக்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு மணி வந்து ஜனா மேலே ரொம்ப கோபம் கொண்டார். அவர் மனசெல்லாம் வேக ஆரம்பிக்குது, எரியுது, வயிறெல்லாம் எரியுது அவருக்கு. அந்த பக்கத்து வீட்டு பக்கமே பார்வை போனால் கூட அவருக்கு பிடிக்கல, பார்க்கறதுக்கே பிடிக்கல. இதனால் மனைவிக்கும் ஜனாவுக்கும் அடிக்கடி சண்டையே நடந்தது. நீ திருடன் அப்படின்வார் ஜனா, நீ ஏமாத்துக்காரன் அப்படின்வார் மணி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா ஒயின் ஷாப்புக்கு போகலை, ஒன்றா ஒயின் ஷாப்புக்கு போகலை அப்படின்னாலும் தனித்தனியாக போய் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுக்குவாங்க வீட்டிலே. அப்படி ஒரு நாள் சண்டை போட்டுக்கும்போது மணி சொன்னார், ஜனா உனக்கு நல்ல சாவே வராதுப்பா, நீ அநியாயமாக தான் சாக போகிற அப்படின்னு சாபம் விட்டார். அப்படி நான் அநியாயமாக செத்தாலும் ஆவியாக வந்து உன்னை தண்டிப்பேன், பழி வாங்குவேன் அப்படின்னு ஜனா பதிலுக்கு சொன்னார். ஆனால் அடுத்த ஒரு வாரத்திலேயே மணி சாபம் கொடுத்தது மாதிரி அநியாயமாக விபத்தில் ஒன்று மரணம் அடைஞ்சிட்டார் ஜனா. டூ வீலரில் வந்தபோது எதிர வந்த லாரி மோதி சம்பவ இடத்துல இறந்துட்டார். பகையை மறந்து ஜனாவுடைய இறுதி காரியங்களில் மணி கலந்துக்கிட்டார். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உடல் உழைப்பையும் கொடுத்தாரு. கர்ம காரியமெல்லாம் முடிஞ்சுது. ஒரு மாதம் கடந்த நிலையில் ஒரு நாள் மணியும் அவர் மகனும் மனைவியும் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு யாரோ கூப்பிட்ற குரல் கேட்டு மணி கண் விழிக்கிறார். மணி மணின்னு யாரோ கூப்பிட்ற மாதிரியே இருந்தது அவருக்கு. யார் அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா யாரும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு.
பாட்டில் திறந்தால் ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா, குடிகாரர் அவங்க வாயிலிருந்து பேசும்போதெல்லாம் மது வாடை வரும். அந்த மாதிரி ஒரு வாடை வந்து அந்த ரூமுக்குள்ளே பலமாக அடிச்சுது. இவருக்கு ஒன்றும் புரியல. நம்ம வீட்டில் வச்சு குடிக்கிற பழக்கம் இல்லையே, எப்படி வந்து ஏதாவது பாட்டில் உடஞ்சி இருக்கா, கொட்டிக்கிச்சா அப்படின்னு நினச்சி இறங்கி பார்க்குறாரு. கட்டில் விட்டு இறங்கி வெளியில் ஹாலுக்கு வர்றாரு. வந்தால் அங்கே அதிகமாக வாடை அடிக்குது. அந்த வாடையை பார்க்கும்போது இருட்டில் ஒரு உருவம் தெரியுது. பார்த்தா அது ஜனா தான். மணிக்கு திடுக்கிட்டு போச்சு. கொஞ்சம் பயம் வந்தாலும் அதை காட்டிக்காமல் தைரியமாக இருக்கிற மாதிரி நடித்தார். ஜனா, நீ ஏன் இங்கே வந்த? போ போ, உனக்கு என்ன வேணும் அப்படின்றாரு. உடனே போயிடணும்னு நினச்சார். ஆனால் கொஞ்சம் சில நிமிடங்கள் அப்படியே இருந்து அவரை முறைச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் படிப்படியாக மறைஞ்சு போகுது. அந்த ஜனாவுடைய ஆவி உருவம் மறைஞ்ச பிறகு தான் அந்த மது வாடையும் போகுது. அதுக்கப்புறம் குழப்பத்தோடு வந்து படுத்துக்கிறார் மணி. தூக்கம் வரல, சிந்தனைகள் பலவாறாக ஓடுது. இறந்து போன ஜனார்த்தனம் தன் வீட்டுக்கு போகாமல் ஏன் நம்ம வீட்டுக்கு வரணும்? அவர் என்னை கோபமாக முறைக்கிற காட்சி இன்னும் நல்லா தெரியுது, இன்னும் கோபம் அடங்கலை போல் இருக்கு, நம்மளை பழி வாங்கிறதுக்காக தான் வருவாரோ அப்படின்னெல்லாம் நினச்சி பயம் வருது, குழப்பம் வருது. பல விதமான சிந்தனைகளோடு தூங்கி போயிட்டார். இந்த விஷயத்தை மனைவி மகன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு முடிவு பண்ணார் அவர். ஏன்னா சொன்னால் வீணாக பயப்படுவாங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறார். இதுக்கு மேலே இனிமேல் வராது நம்ம வீட்டுக்கு அப்படின்னு அவர் ஒரு நினப்பு வந்துச்சு அவருக்கு, தைரியம் வந்தது. ஆனால் அந்த எண்ணம் தவறுன்றது மறுநாளே முடிவாயிடுச்சு. ஏன்னா அடுத்த நாளும் மீண்டும் வந்தது ஜனாவுடைய ஆவி வந்தது, வருது, இவரை பார்த்து முறைக்குது, அதுக்கப்புறம் மறைஞ்சு போகுது கொஞ்ச நேரம் கழித்து. இதே வாடிக்கையாக போச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நாள் 3 பேருக்குமே காட்சி தெரியுது. அதுக்கப்புறம் பயந்துடுறாங்க அவங்க. என்ன எதிர்பார்த்தாரோ அது நிகழ்ந்து போச்சு. அங்கே குடியிருக்கிறதுக்கே மனைவி பயப்படுறாங்க, மணியினுடைய மனைவி. வாங்க நம்ம வேற எங்கேயாவது போயிடுவோங்க, சென்னைக்கு பக்கம் போயிடுவோங்க, இல்லை ஆவடி அம்பத்தூர் பக்கம் போயிடலாங்க வாடகை வீட்டுக்கு, இது யாருக்காவது வாடகைக்கு விட்டுடலாம் அப்படின்னெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமாதானப்படுத்துகிறார் அவர். இரு இரு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்துட்டார். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வச்சேன். சித்தர் ஐயா பேச ஆரம்பிக்கிறார். முதல் கேள்வி எடுத்த உடனே கேட்டார், ஏன் மணி, நீ நண்பர்கிட்டேருந்து வாங்கின சொர்ண ஆபரணத்தை ஏன் திருப்பி கொடுக்கல அப்படின்னு கேட்டார். இவருக்கு மணிக்கு திடுக்கிட்டு போச்சு. ஐயோ சாமி, நான் வாங்கவே இல்லை, அவர் என்கிட்ட கொடுக்கவும் இல்லை, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னாரு. யாம் அறிவோம் யாம் அறிவோம், அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சண்டை போட்டுக்கிட்டீங்களே குடி போதையில், அப்போ அருந்து போச்சு அது. அது வேற ஒரு ஆள் அது வந்து எடுத்து அடமானம் வச்சு அவன் ஃபுல்லாக குடிச்சிட்டான் அந்த பணத்துக்கு, அது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னாரு. அது தெரியாமல் அந்த ஜனாவும் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு உன்னை பழி வாங்க போகிறேன்றான். ஆனால் நீ அதுக்காக இப்படி வந்து அவனை சபிச்சிருக்க கூடாது, உனக்கு நல்ல சாவே வராதுப்பா, வந்தால் நீ வந்து நான் உன்னை விடமாட்டேன் பழி வாங்குவேன்னு அவரும் கேட்கும். இந்த உரையாடல் தான் அவருக்கு மனசில் குழப்பமாக வச்சு மனசுலே பதிஞ்சுக்கிட்டு இருந்தது ஜனாவுக்கு. அந்த சிந்தனையோடையும் குடிபோதையோடையும் வண்டி ஓட்டினதுனால விபத்து நிகழ்ந்தது. அன்னைக்கு ஒரு நாள் அவருக்கு கண்டம் காத்துக்கிட்டு இருந்தது. அந்த கண்டத்துக்கு இது வந்து இதெல்லாம் சேர்ந்து பலிச்சு போச்சு. கண்டத்துக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் தானே வேணும். ஒன்றுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்தது, மனக்குழப்பம், மது போதை. இது போதாதா? ஆத்மா வந்து நிலை கொள்ளாமல் தவிக்க ஆரம்பிச்சுது. நான் இறந்துட்டனா, நான் இறந்துட்டனா அப்படின்னு தன்னுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்குது. இப்போ இந்த நிமிடம் வரலும் அப்படி தான் தவிக்குது. ஆனால் இதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா முடிவு பண்ணிடுச்சு. நம்ம பக்கத்து வீட்டு மணி தான் காரணம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதே சிந்தனையோடையே இந்த ஆத்மா இருந்ததுனால சுலபமாக உங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு. ஏன் தன் வீட்டுக்கு போகாமல் உங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னா அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னாரு. என்னை காப்பாற்றுங்க, என் மனைவி மகனெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க சாமி அப்படின்னு கண்ணீர் விட்டார் மணி. சரி, நாம் பார்த்து கொள்கிறோம், அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணும், அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பூஜை முறைகள் செய்யணும், அதெல்லாம் பரிகாரமெல்லாம் சொன்னார். அவைகளெல்லாம் நான் ஒன்று கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டில் ரெடி பண்ணி கொடுத்தேன். வாங்கிட்டு போனார். பூஜைக்கும் ஏற்பாடு பண்ணார். எல்லாம் செய்ய செய்ய படிப்படியாக ஜனாவுடைய ஆத்மா வர்றது குறைய ஆரம்பிச்சது. முதல்ல டெய்லி வந்தது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை வர ஆரம்பிச்சது. அப்புறம் வாரம் ஒரு முறை வந்தது. அப்படியே படிப்படியாக விலகிடுச்சு. பாதுகாப்பு கிடைச்சிருச்சு அவருக்கு. நிம்மதியாக உறங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த குடும்பத்தினர். எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தில் பல அனுபவங்கள் எனக்கு கிடைத்து கொண்டிருந்தாலும் மறக்க முடியாத அனுபவமாக இதுவும் ஒன்றாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி எபிசோடில் இதை சொல்லிட்டேன்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம் ஐயா. நான் பெங்களூர்லேருந்து சந்தியா பேசுகிறேங்க ஐயா. எனக்கு ஒரு சந்தேகங்க ஐயா. நாம் இப்போ கடவுள்கிட்ட சில மந்திரங்களை சொல்லி வேண்டுறோம். உதாரணத்துக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி நான் வேண்டுறேன்னா, அது சான்ஸ்கிரிட்ல இருக்கனால அதோட சரியான அர்த்தம் எனக்கு தெரியாதுங்க ஐயா. அதனால் நம்ம எப்போவுமே கரெக்டாக உச்சரிக்கிறோமான்ற சந்தேகம் எனக்கு எப்போவுமே இருக்குங்க ஐயா. இப்போ நான் தப்பாக உச்சரிக்கிறேன் அப்படின்னா அதனால் எனக்கு ஏதாவது கெடுதல் வருமா? இல்லை நான் வேண்டுறது நடக்காமல் போகுமா? இது என்னோட முதல் சந்தேகங்க ஐயா. எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது. நீங்கள் கடந்த எபிசோடில் நீங்கள் ரோசின்ற ஒரு 60 வயசு பாட்டி வந்து அவங்க வீட்டில் எதிர்த்த வீட்டில் இருக்கிற தம்பதியினரை பார்க்கும் போதெல்லாம் சாபம் விட்டுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க ஐயா. அது மாதிரி நம்ம வீட்லேயே நாம் பார்த்துக்கிற தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மாவாக இருக்கட்டும், அவங்க வந்து முன்ன மாதிரி அவங்களால ஆக்டிவாக இருக்க முடியல, முன்ன மாதிரி அவங்களால நினச்ச இடத்துக்கு போக முடியல, முன்ன மாதிரி வேலை செய்ய முடியலன்ற அந்த வெறுப்புனால, நீ எங்களை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேன்ற, நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்களை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம், ஆனால் நீங்கள் எங்களை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேன்றீங்கன்ற அந்த குறை சொல்லும்போது நமக்கும் நாம் வேலை செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதிரி குறைய கேட்கும்போது நமக்கு கோபம் வந்து நாம் சண்டை போடுறோம். அதனால் அவங்களும் மனசு உடஞ்சி நம்ம வந்து நீயும் வயசான வேட்டி, நீ உனக்கும் வயசாகும், அப்போ நீயும் எங்களை மாதிரியே கஷ்டப்படுவ, உன் குழந்தைங்களும் உன்னை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்கன்ற அந்த மாதிரி சாபம் விடும்போது எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, இந்த மாதிரி சொந்த அம்மா அப்பாவே தாத்தா பாட்டியே இந்த மாதிரி சாபம் விடும்போது அது நம்ம வந்து பாதிக்குமா? அதுதாங்க ஐயா என்னோட சந்தேகம். சித்தர் ஐயா கிட்ட கேட்டு பதில் சொல்லுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா. சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழின்னு நினைக்காதீங்க. அதில் தான் சாமி கும்பிடணுன்றது நினைக்கிறதும் தவறு தான். கடவுள் என்பவர் அனைத்தையும் கடந்து நிற்பவர். அவருக்கு மொழி பேதம், ஜாதி மதம் இதெல்லாம் இனபேதமெல்லாம் கிடையாது. மொழிகளுக்கு கடந்தவர், அப்பாற்பட்டவர் அவர். நீங்கள் சமஸ்கிருதத்தில் வணங்கலாம், இல்லை தமிழ்லேயும் பல நூல்கள் இருக்குது. கந்தசஷ்டி கவசமெல்லாம் எப்படி சமஸ்கிருதத்தில் இருக்குது? அதனால் நீங்கள் தமிழ்லேயும் வணங்கலாம். பாவமெல்லாம் ஒன்றும் வராது, பலன் கிடைக்காது உங்களுக்கு. அதாவது தப்பாக படிக்கும்போது பலன் கிடைக்காது, அதற்கு உண்டானது. சமஸ்கிருதம்ன்றது ஏற்றத்தாழ்வுகளோடு படிக்கணும், அந்த உச்சரிப்பு குறையாமல் வரணும்.
அந்த உச்சரிப்பு எல்லாம் உங்களுக்கு அவ்வளோ எளிதில் வராது. ஏதோ மனப்பாடம் பண்ணி பேசுகிற மாதிரி படிப்பீங்க. அதனால் வேண்டாம், நல்ல தமிழ்லேயே வாங்கி படிங்க. இன்றைக்கு நவீன விஞ்ஞான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் சாபம்ன்றது இல்லைன்னு பல பேர் நினைக்கிறாங்க. சாபம்ன்றது உண்டு. நம்மளால் ஒருத்தர் பாதிக்கப்படும் போது, அவங்க மனசு வருத்தப்படும் போது, அவங்க வாய் விட்டு நம்மளை வந்து திட்டலைன்னா கூட நமக்கு அது சாபமாக வந்து அமைஞ்சிரும். நம்முடைய கர்மா கணக்கில் ஏறிடும். இது நிச்சயம். அதே மாதிரி பெரியவங்களை சரியாக பாதுகாக்காதவங்க, அவங்களுக்கு சரியாக பராமரிக்காதவங்க, அவங்க வருத்தப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக வந்து நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம மகனை எப்படியெல்லாம் சீராட்டி பாலூட்டி வளர்த்தோம், நமக்கு முதுமை வந்தபோது இப்படி கொண்டு வந்து அலட்சியமாக நடத்துகிறானே, வேளா வேளைக்கு சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டேன்றானே அப்படின்னு அவங்க மனசில் நினச்சி ஏங்குனாங்கன்னா போகிறோம். அது மகனுக்கு அது கர்மாவாக வரும், சாபம் மாதிரி தான் அந்த கர்மா. பலவிதமான தடைகளெல்லாம் உண்டாக்கிடும். ஆக யார் மனசும் நோகாமல் சொல்லொழுக்கம் செயல் ஒழுக்கத்தோடு வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த மொழியில் வணங்குவது உங்களுக்கு எளிதாக இருக்கிறதோ அந்த மொழியில் வணங்குவது தான் சிறந்தது. வாயில் நுழையாத உச்சரிப்போட படிக்கிறதுக்கு கடினமான இருக்கிற மொழியில் வச்சுக்கிட்டு படிக்காதீங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.